என்னோட பெயர் எஸ் துர்கா. சேலம் அரசு கலைக்கல்லூரியில் வரலாற்று பிரிவு 3ஆம் ஆண்டு படித்து வருகிறேன். சார், இப்போ பார்த்தீங்கன்னா காதலர் தினம் உலகம் எங்கும் ஒவ்வொரு வருஷமும் வருஷத்தில் ஒரு நாள் கொண்டாடிட்டு வராங்க. காதலர் தினம் கொண்டாட்டங்களில் வந்து பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. அது எல்லாத்துக்கும் தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. காதல் தினம் கொண்டாட்டங்கள் வந்து இந்தியா இஸ்லாமிய கலாச்சாரத்திற்கு ஏற்புடையதா?
இந்த காதலர் தினத்துக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பரபரப்பு என்பது நமக்கு புரியவில்லை. ஆண்டுதோறும் எத்தனையோ தினங்கள் வருகின்றன. மனித உரிமை தினம், ஊனமுற்றோர் தினம், தாய்ப்பால் தாய்மார்கள் தினம், பெண்கள் தினம், விமன்ஸ் டே எல்லாம் வருது. அந்த தினங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு பரபரப்பும் சுறுசுறுப்பும் இந்த தினத்திற்கு மட்டும் ஏன் வருகிறது நமக்கு புரியவில்லை. இந்த காதல்னாவே மனிதனுக்கு ஒரு மயக்கம் இருக்கு இல்லையா? அந்த மயக்கத்தை இவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்களோ என்னவோ. தங்களுடைய சாமான்களை விற்பதற்காக, பூங்கொத்துக்களை விற்பதற்காக, அட்டைகளை விற்பதற்காக, பரிசு பொருட்களை விற்பதற்காக இதை ஒரு பரபரப்பாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். காதலிக்காம யாரும் இருக்க முடியாதுங்க. மனுஷன் ரெண்டு இனங்களை இறைவன் படைச்சதே காதலிக்கிறதுக்கு தான் இல்லையா? ஆணையும் பெண்ணையும் இறைவன் படைத்ததே காதலிக்கிறதுக்காக தான். காதலிக்காம இந்த உலகத்துல வாழ முடியாது, இந்த உலகம் வளர்ச்சி அடைய முடியாது, இனவிருத்தி ஆகவும் முடியாது, குடும்பம் நடத்தவும் முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. ஆக மனிதனுடைய அடிப்படை உணர்வுகளிலே ஒன்று காதல். ஆனா எப்போது காதல், எப்படி காதல், இதுதான் பிரச்சனை. திமுவா தீபியா, திருமணத்துக்கு முன்னாலேயா திருமணத்துக்கு பின்னாலேயா, இதுதான் இப்ப நமக்கு முன்னாலே உள்ள முக்கியமான பிரச்சனை. இப்ப காதல் தினத்துல பொதுவாக திருமணத்திற்கு முன்னர் நடைபெறுகிற காதல் தான் அதிகமா இருக்கு. அதுவும் மேல்நாட்டு கலாச்சாரத்தினுடைய இறக்குமதி. ஆணும் பெண்ணும் கைகோர்த்து கொண்டு போதல், டேட்டிங் செய்தல், பீச்சுக்கு போதல் என்று சொல்லக்கூடிய அந்த மேலை நாட்டு கலாச்சாரம் அது நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருக்கு இல்லையா? ஆனால் இதனுடைய விளைவுகள் என்ன என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். திருமணத்திற்கு முன்னர் ஒரு ஆணும் பெண்ணும் நெருங்கிய உறவுகளை ஏற்படுத்தி கொண்டால் அது என்ன விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை பற்றி நாம் யோசித்து பார்க்க வேண்டும். முதலாவதாக கற்பு நெறி இழத்தல். அது அதில் போய் முடியும். கற்பை இழப்பதாகத்தான் அது முடிய போகிறது. அதன் காரணமாக கர்ப்பமுறுதல், டீனேஜ் பிரெக்னன்சிஸ், இளம் வயதிலேயே கர்ப்பமுறுகின்ற நிலைகளை எல்லாம் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
இதுல யாருக்கு அதிகமான பாதிப்பு என்ன? பெண்களுக்கு தான். ஆம்பளையை பொறுத்த வரைக்கும் லவ் அண்ட் லீவ், காதலிச்சுட்டு ஓடிடுறது லவ் அண்ட் லீவ். சமுதாயமும் ஏத்துக்கிறது. பெண்களுக்கு தான் அவர்கள் மீது ஒரு மோசமான முத்திரை குத்தப்படுகிறது. பழமொழியே வச்சிருக்கான். என்ன சொல்றான்? ஆம்பளைக்கு இவன் சேத்த கண்டா மிதிப்பான், ஆத்த கண்டா கழுவுவான். பழமொழி. இவன் சேத்த கண்டா மிதிப்பான், ஆத்த கண்டா கழுவுவான். எப்படி இருப்பான் ஆம்பளை? எப்படி இருப்பான்? ஏன் அதை பத்தி என்ன இருக்கு? ஆம்பளைன்னா அப்படிதான் இருப்பான். ஆக இதையெல்லாம் ஒரு பெரிய குறையா சொல்றாங்க. யாராவது தனது பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்கிற போது எத்தனை பேர் பெண்களுடைய கற்பிலே ஒரு கொலை இருந்து விட்டால் நிச்சயமாக மனம் முடிக்க மாட்டார்கள். ஆனால் ஆண்களுக்கு இருந்தால் ஆம்பளை அப்படித்தான் இருப்பான், எல்லாம் கல்யாணம் முடிச்சாரு, கால் கட்டு போடுங்க திருந்திடுவான் அப்படிமா. ஆக இவனுக்கு ஒரு நீதி, அவனுக்கு ஒரு நீதி. கற்பென்று சொல்ல வந்தால் இருவருக்கும் பொதுவில் வைப்போம் என்றான் பாரதி. ஆனால் கற்பு நெறி இவனுக்கு ஒரு அளவுகோலாக இருக்கிறது, அவனுக்கு ஒரு அளவுகோலாக இருக்கிறது. ஆக கற்பு நெறியை இழப்பார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அது அபார்ஷனிலே போய் முடியும், அது கருக்கலைப்பிலே தான் முடியும். ஒரு புள்ளிவரம் சொல்லுகிறேன். இங்கிலாந்திலே 1991வது ஆண்டிலே செய்யப்பட்ட அபார்ஷன்கள், கருக்கலைப்புகளுடைய எண்ணிக்கை 1,80,000, 1,80,000 ஒரு ஆண்டில் மட்டும். அதில் திருமணமாகாமலே கர்ப்பமுற்று கருக்கலைத்தோட எண்ணிக்கை 1,10,000. 70,000 கருக்கலைப்புகள் தான் திருமணம் ஆன பிறகு செய்யப்பட்ட கருக்கலைப்புகள். 1,10,000 கருப்பு கலைப்புகள் திருமணத்திற்கு முன்னரே செய்யப்பட்டது. ஆக பாதிக்கப்படுறது யாரு? பெண்கள் தான். அதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இன்றைக்கு எய்ட்ஸ் நோய் பரவுவதற்கும் இது ஒரு காரணமாக அமைந்திருப்பதையும் நம்மாலே பார்க்க முடிகிறது. சிங்கிள் பேரண்ட் ஃபேமிலி இன்னைக்கு மேல்நாட்டிலே பரவி வரக்கூடிய மிக மோசமான ஒரு நிலை. காதலிப்பது, கைவிட்டு விட்டு ஓடிவிடுவது, குழந்தை பெற்ற பிறகு அந்த பெண்ணிடத்திலே ஒப்படைத்து விட்டு நீயே பார்த்துக்கோ என்று ஓடிவிடுவது. பெரும்பாலும் பெண்கள் தான் அந்த பொறுப்பை சுமக்கிறார்கள். அதற்கு ஒரு புள்ளி உரம் இருக்கு. அதுக்கு ஒரு புள்ளி உரம் எடுத்திருக்கான் அமெரிக்காக்காரன். 1994வது ஆண்டிலே சிங்கிள் பேரண்ட் ஃபேமிலி கணக்கெடுத்த போது பெண்கள் மட்டும் 1 கோடி பேர் சிங்கிள் பேரண்ட் ஃபேமிலி நடத்துகிறார்கள் பெண்கள். ஆனால் அதுவே ஆண்கள் 16 லட்சம் பேர் தான். ஆண்கள்ல 16 லட்சம் பேர் தான் பிள்ளையை வளர்க்கிறான். ஆனால் 1 கோடி பெண்கள் தான் அந்த பொறுப்பை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இது கடைசியில எங்க போய் நிக்குதுன்னா திருமண பந்தங்களே ஒளிந்து போகிறது. Collapse of the family system. திருமணமே வேண்டாம். கோஹாபிட்டேஷன், லிவிங் டுகெதர், ஒன்னா கொஞ்ச நாளைக்கு வாழ்வோம், பிரிச்சுக்கிடுவோம், என்னத்துக்கு கல்யாணம் எல்லாம், அதெல்லாம் தேவையில்லை.
ஆக இதெல்லாம் இந்த திருமணத்துக்கு முன்னாலே உள்ள நெருங்கிய உறவுகளினால் ஏற்படக்கூடிய விளைவுகள். ஆகவே இஸ்லாம் இதனை வறுமையாக கண்டிக்கிறது. நபிகள் நாயகம் சொன்னார்கள், குர்ஆன் சொல்லுகிறது, ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் சொன்னார்கள், பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள், பார்வைகளை பேணிக் கொள்ளுங்கள். ஒரு பெண்ணை முதலாவதாக பார்ப்பது எதேச்சையானது, இரண்டாவதாக பார்ப்பது தீமையானது என்று சொன்னார்கள். முதல்ல பார்க்கிறது எதேச்சையா பார்க்கிறது, மீண்டும் பார்க்கிறது தடை செய்யப்படுகிறது. ஒரு பெண்ணை தீண்டக்கூடாது. நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஒரு அந்நிய பெண்ணை தீண்டக்கூடாது. அது ஒரு டாக்டர் வேணா மருத்துவத்திற்காக செய்யலாம், அது வேற விஷயம். ஆனால் ஒரு பெண்ணை தீண்டுவது, நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஒரு அந்நிய பெண்ணை தீண்டுவது என்பது இரும்பினால் செய்யப்பட்ட கூரிய ஆயுதத்தால் தலையை குத்துவதை விட மோசமானது என்று சொன்னார்கள். பெண்களிடத்திலே குலைந்து குலைந்து பேசாதீர்கள். பெண்களை பார்த்து சொன்னார்கள், குலைந்து குலைந்து, ஆண்களிடத்திலே குலைந்து குலைந்து பேசாதீர்கள். இப்ப காதல் தினத்துல என்ன பேசுவாங்க? குழஞ்சு குழஞ்சு தான் பேசிட்டு இருக்கணும். ஆக குலைந்து பேசாதீர்கள், தீண்டாதீர்கள், கெட்ட நோக்கத்தோடு பார்க்காதீர்கள். இதெல்லாம் செஞ்சா எங்க காதல் செய்ய? அப்படி என்றால் காதல் என்பது தீப்பி தான். திருமணத்திற்கு பின்னால் வருவதுதான் உண்மையான காதல். உடல் சார்ந்து ஆரம்பிக்கலாம். காதலுடைய ஆரம்பம் உடல் சார்ந்ததுதான். உடல் சாராம காதல் ஆரம்பிக்க முடியாது. ஆனால் அதுவே கடைசி வரை நீடிக்க முடியாது. அது உள்ளம் சார்ந்ததாக என்று மாறுகிறதோ அது கடைசி வரை 90 வயசுல வரை நிற்கும். 90 வயசுல கூட அந்த காதல் கடைசி வரை நீடிக்கக்கூடியதாக இருப்பதை நாம் பார்க்க முடியும். காதலுக்கு திருக்குர்ஆன் ஒரு அருமையான ஓமை ஒன்றை சொல்லுகிறது பாருங்கள். ஆண்களுக்கு பெண்கள் ஆடை, கணவனுக்கு மனைவி ஆடையை போன்றவள், மனைவிக்கு கணவன் ஆடையை போன்ற ஆடை என்ற ஒரு ஓமை சொல்லுகிறது. காதல் எப்படி இருக்கணும், அன்பு எப்படி இருக்கணும். ஆடை என்ன பணிகளை செய்கிறது? ஆடை மானத்தை மறைக்கிறது. அதை போல நீ அவனுடைய மானத்தை மறைக்கணும், அவன் உன்னுடைய மானத்தை மறைக்கணும். ஊரு பூரா சொல்லிட்டு அலையாத, என் கணவன் இப்படி, என் பொண்டாட்டி இப்படி சொல்லிட்டு அலையாத. உண்மையான அன்பு உள்ளவன் சொல்லவே மாட்டான், சொல்லவே மாட்டான். ஆடை மானத்தை மறைக்கிறது. ஆடை பாதுகாப்பு அளிக்கிறது. வெம்மையிலிருந்தும் குளிரிலிருந்தும் பாதுகாப்பு அளிக்கிறது. நீ அவளுக்கு இதமாக இருக்க வேண்டும், அவள் உனக்கு இதமாக இருக்க வேண்டும். உனக்கு கஷ்டம் வரும்போது அவ துணை நிற்கணும், அவனுக்கு கஷ்டம் வரும்போது உனக்கு துணை, நீ துணை நிற்க வேண்டும். இது ஆடையினுடைய இரண்டாவது பணி. மூன்றாவது, ஆடை என்பது அழகு சேர்க்கிறது இல்லையா? ஒருவனுக்கு அழகு தருவது ஆடை. நீ அவனுக்கு அழகு சேர்க்க வேண்டும், அவள் உனக்கு அழகு சேர்க்க வேண்டும். ஆடை என்பது உலகில் உள்ள பொருட்களிலேயே மனிதனுக்கு மிக நெருக்கமாக இருப்பது ஆடைதான். அதே போல் நீ அவளுக்கு நெருக்கமா இருக்கணும், அவ உனக்கு நெருக்கமா இருக்கணும். இதுதாங்க அன்பு, இதுதான் காதல். நபிகள் நாயகம் தன்னுடைய மனைவியை காதலித்ததை வரலாறு சொல்லுகிறது. நபிகள் நாயகத்துடைய மனைவி இறந்து போயிட்டாங்க. இறங்கி 10-15 வருஷம் ஆகிப்போச்சு. மதீனாவில் இருக்கிறாங்க அவங்க. திடீர்னு ஒரு பொம்பளை குரல் ஒண்ணு கேட்குது.
கதீஜா என்று கத்துவிடுகிறார்கள். தன்னுடைய மனைவியினுடைய பேரை கத்துறாங்க. என்னடா அப்பா எல்லாம் யோசிச்சா, அவங்க அந்த அம்மா இறந்து 10 வருஷம் ஆகி போச்சு, இவர் என்ன கதீஜான்றாரு அப்படின்னு. கடைசியா பார்த்தா அந்த குரல் வந்து அந்த கதீஜா அம்மையாருடைய சகோதரியுடைய குரல். அந்த குரல் தன்னுடைய மனைவியுடைய குரல் போல இருக்கு தெரிந்த காரணத்தினால் அவர் இறந்ததையும் மறந்து போய், இறந்து இத்தனை நாள் ஆகிவிட்டதையும் மறந்து போய் தனது மனைவியினுடைய பெயரை சொல்லி கத்துகிறார். ஆக இத்தனை ஆண்டுகளாகியும் தனது மனைவியை ஞாபகத்திலே வைத்துக் கொண்டிருக்கிறானே, இதுதான் உண்மையான அன்பு. இந்த அன்பையும் இந்த காதலையும் இஸ்லாம் விரும்புகிறது. ஆகவே இந்த காதலர் தினம் தேவை. ஆக திருமணத்துக்கு பிறகு காதலிப்போம். ஆகவேதான் நான் சொல்லுவேன், அந்த பேரையே கொஞ்சம் மாத்தலாம். காதலர் தினம் என்பதை விட லவ்வர்ஸ் டே, வேலண்டைன் டேன்னு சொல்லி அதற்கு வரலாறு இருக்கிறது, அது வேறு விஷயம். ஸ்பௌசஸ் டே என்று மாற்றி விடலாம். தம்பதியர் தினம், தம்பதியர் தினம் என்று வைத்து கொண்டாடினால் மிக நன்றாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆக இந்த காதலர் தினம் என்பது இந்திய கலாச்சாரத்திற்கும் எதிரானது. இஸ்லாமிய கலாச்சாரம் மட்டுமல்ல, இந்திய கலாச்சாரத்திலும் இதற்கு இடம் கிடையாது. நமது இந்திய பண்பாடு மகத்தான பண்பாடு. ஆண் பெண் உறவுகளிலே உலகமே பாராட்டக்கூடிய அளவுக்கு, தலைநிமிர்ந்து இருக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய பண்பாட்டை பெற்றிருக்கிறது. அந்த பண்பாட்டுக்கும் இது எதிரானதுதான் என்பதையும் நான் இந்த சமயத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.